சாராய வியாபாரி கல்வி வள்ளலாக மாறிப்போனார். முன்னாள் அமைச்சர்கள் இன்னாள் அமைச்சர்கள் என்று பட்டியல் போட்டால் இந்த புதுக்கோட்டை பகுதியில் ரகுபதி தொடங்கி விழுப்புரத்திலே பொன்முடி வரை நாமும் திருடி கொள்ளலாம் என்பதற்காக இவர்கள் துணை போனார்களே தவிர இதுதானே கேள்விக்குறி.
இவர் செய்ய மாட்டார் அவரு?
யாரு எப்படி செய்வாரு?
இப்ப இருக்க முதலமைச்சர் ஏங்க அவர் தான் சொல்றாருங்க, ஊழலுக்கு நான் வந்து நெருப்பு மாதிரி இருப்பேன் அப்படின்னு தான் சொல்றாருல்ல, ஹிட்லர் மாதிரி இருப்பேன்றாருல்ல.
அப்புறம் ஏன் காப்பாத்துற?
யாரை காப்பாத்தினாரு?
செந்தில் பாலாஜி ஏன் இலாக்காவில் அமைச்சராக வச்சிருக்க?
இதுக்கு அதுக்கும் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இயற்கையை நம்ம வந்து பார்த்துக்கல, பாதுகாக்கலை அப்படின்னா இயற்கை வந்து நம்மளை பாதுகாக்காது, நம்ம அழிச்சிரும் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து நடைமுறையில் இருக்குது. யார் காரணம் என்னங்கிறத வந்து பல பேர்ட்ட வந்து நம்ம கேட்டோம். அதில் ஒரு ஒருத்தவங்க ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா முகநூல்களில் நம்ம பார்க்கும்போது, சமூக வலைதளங்களை பார்க்கும்போது ஒரு ஒருத்தவங்க பார்வை ஒன்று ஒன்றா இருந்தது. அதில் அண்ணன் பனசை அரங்கனோட அந்த ஒரு பதிவை நான் ஒன்று பார்த்தேன். அது வந்து முழுவதுமே நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னு பார்த்தா, அதிகாரிகள் காரணம், அரசியல்வாதிகள் காரணம் அப்படின்றப்ப சொல்லியிருக்கீங்க. அவங்களோட சொத்துக்களை வந்து பறிமுதல் பண்ணணும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அப்போ இது என்னங்கிறது நேரடியாக உங்கள்கிட்ட கேட்டுடலாம். ஏன்னா இது வந்து ஒரு படிக்கு மேலே போய் சொல்கிறீங்க. திமுக அண்ணா திமுக சொல்லுது, அண்ணா திமுக திமுக சொல்லுது. ஆனால் நீங்கள் வந்து இதெல்லாம் மீறி அதிகாரிகள் மேலே எதை வச்சு சொல்கிறீங்க? உங்கள் பதிவுகள் முதல்ல என்ன போட்டீங்க அதை சொல்லுங்கள்.
முகநூல் பதிவில்
ம்
கடந்த ஒரு 15 நாட்களுக்கு முன்பு சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட பகுதி வேளச்சேரி, சைதாப்பேட்டை, மேற்கு மாம்பலம், பள்ளிக்கரணை இந்த பகுதிகளெல்லாம் ஏரிகளாக ஒரு காலத்தில் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் வேளச்சேரி ஏரி ஏரி என்று நிறைய பகுதிகள் வருவதெல்லாம் ஏரிகள் தான். அந்த பகுதிகளெல்லாம் இன்றைக்கு கட்டுமான பணிகளை உருவாக்கி பலமாடி கட்டடங்களாக மாறியிருக்கிறது. வணிக நிறுவனங்கள், மருத்துவமனைகள், திருமண மண்டபங்களாக மாற்றம் பெற்றிருக்கிறது. இவைகளுக்கெல்லாம் காரணம் 1977ஆம் ஆண்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த மாக்கோ ராமச்சந்திரனுடைய காலத்தில் தான் தொடங்கப்பட்டது. போரூர் ஏரி ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரிக்கு தாரை வார்க்கப்பட்டுவிட்டது. அதேபோல் கல்வி வள்ளல் என்று சொல்லுகிற சாராய வியாபாரி கல்வி வள்ளலாக மாறிப்போனார். இது இந்த இடத்துல இன்னும் சொல்ல போனால் பொத்தேரி என்று சொல்ல மாட்டார்கள், சில பேர் காட்டாங்குளத்தூர் என்று சொல்வார்கள். 300 ஏக்கர் பரப்புள்ள உள்ள ஏரி, அது மாக்கோ ராமச்சந்திரனுடைய காலத்தில் தாரை வார்க்கப்பட்டது. ஐசரிவேலன் கல்லூரி நடத்துகிறார், தாரை வார்க்கப்பட்டது. ஜேபிஆர் என்ற சாராய வியாபாரி பல்வேறு கல்வி நிறுவனங்கள் MGR காலத்தில் தான் ஏரிகளெல்லாம் அவர்களுக்கு தாரை வார்க்க. முதல் கட்டமாக மாக்கோ ராமச்சந்திரன் காலத்தில் தான் ஏரிகள் திருடலாம், வணிக நிறுவனங்களாக மாற்றலாம், கல்வி நிறுவனங்களாக மாற்றலாம், மருத்துவமனைகளை மாற்றலாம் என்கிற நிலைப்பாட்டை உருவாக்கியது.
ம்
அதற்கு பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை, மின்வாரியத்துறை, குடிநீர் வடிகால் துறை அதிகாரிகள் முழுமையாக ஒத்துழைத்து இந்த நாட்டை சீர்குலைப்பதற்கு அவர்கள் துணை போனார்கள். அதனுடைய படிப்படியாக தான் இன்றைக்கு முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் என்று பட்டியல் போட்டால் இந்த புதுக்கோட்டை பகுதியில் ரகுபதி தொடங்கி விழுப்புரத்திலே பொன்முடி வரையில் ஜெகத் ரட்சகன் தொடங்கி பினாமியாக தன்னுடைய சகோதரன் மூலமாக இங்கே அருகாமையில் இருக்கக்கூடிய கந்தர்வகோட்டைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கல்வி நிறுவனத்திலே பங்குதாரராக இருக்கக்கூடிய பழனிமாணிக்கம் வரையில் கூட
ம்
இன்றைக்கு இந்த பல்வேறு கட்ட நடவடிக்கைகளில் இந்த முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் திருடி தன்னை வளப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இயற்கை அழிப்பதற்கு அந்த துறை அதிகாரிகள் உடந்தையாக இருக்கிறார்கள். நிர்வாகத்துறை தான் இதற்கு முழு முழு காரணம்.
ஒரு ஆட்சியாளர் சொல்றாங்கன்னா அதை வந்து அதிகாரிகள் செய்ய தானே செய்வாங்க.
ஆட்சியாளர்கள் சொல்வதை அனைத்தையும் அதிகாரிகள் செய்ய வேண்டும் அவசியம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் முன்னாள் மறைந்த வருவாய்த்துறை அமைச்சர் செண்டாங்காடு சோமசுந்தரம் என்பவர் ஒரு 5-6 நபர்களுக்கு பணி வழங்க வேண்டும் என்று அன்றைக்கு தஞ்சை மாவட்டத்தில் வருவாய்த்துறை அதிகாரியாக இருந்தவரை வற்புறுத்திய நேரத்தில் நான் அந்த அவர்களுக்கு பணி நியமனம் செய்ய முடியாது, எல்லாம் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாகத்தான் வர வேண்டும் என்று மறுதளித்தார். மறுதளித்த நேரத்தில் கோபம் கொண்டு செண்டாங்காடு சோமசுந்தரம் அவர்கள் உனக்கு நாளைய தினம் பணி இடமாற்றம் என்று சொன்னார். நான் பெட்டியோடு வந்திருக்கிறேன், எங்கு வேண்டுமானால் அனுப்புங்கள், நான் செல்கிறேன் என்று சொன்னார். அதுபோல அதிகாரிகளும் இருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் சுப்பிரமணியம் என்று ஒருவர் இருந்தார். அதற்கு முன்பு ஒருவர் இருந்தார். இவர்களெல்லாம் ஆட்சியாளர்களுக்கு அடிபணியவில்லை. அதே போல் இன்னும் சொல்லப்போனால் காமராஜருடைய ஆட்சி காலத்தில் நிதியமைச்சராகவும் விவசாயத்துறை அமைச்சராகவும் சி. சுப்பிரமணியம் இருந்தார். அவர் விவசாயத்தை பசுமை புரட்சி என்கிற பெயரில் சமீபத்தில் மறைந்து போன MS சுவாமிநாதனுடைய பேச்சை கேட்டு இந்த நாட்டில் மண் வளத்தை நிர்மூலமாக்க வேண்டும், மலடாக்க வேண்டும் என்பதற்காக உரம் பூச்சி மருந்துகளுக்கு அமெரிக்கா சொல்கிறது என்று சொல்லி அதற்கு கையெழுத்திட வேண்டும் என்று திருக்காட்டுப்பள்ளி அருகாமையில் உள்ள இளங்காட்டு கிராமத்தை சார்ந்த நம்மாழ்வார் அவர்களிடத்திலே கையெழுத்து பெற முனைந்த நேரத்தில் அலுவல் போனால் போகட்டும், சலுகை போனால் போகட்டும், எனக்கு இந்த வேலை வேண்டாம் என்று இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டம், அன்றைக்கு திருநெல்வேலி மாவட்டமாக இருந்த கோவில்பட்டியில் இருந்த நெல்லாராய்ச்சி நிறுவனத்திலே பணியாற்றிய அவர் வேலையை உதறி தள்ளிவிட்டு இந்த கனிம வளத்தை மண் வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் சுற்றி சுற்றி வந்தவர். இதை போல அதிகாரிகள் எல்லாம் இந்த நாடு பார்த்திருக்கிறது.
ம்.
ஆட்சியாளர்கள் அடிபணிய வேண்டிய அவசியம் இல்லை. இவர் என்றைக்கு இருந்தாலும் பல்வேறு இடங்களில் மாறுதல் தான் செய்ய முடியும். ஆட்சியாளர்களை பழிவாங்கி விட முடியாது. இவர்கள் தன்னை வலைப்படுத்திக் கொள்வதற்காக அரசியல்வாதிகள் திருடுவதற்கு தான் துணையாக இருப்பதை இருந்தால் தானும் திருடிக் கொள்ளலாம் என்பதற்காக இவர்கள் துணை போனார்களே தவிர திருட்டுக்கு ஒன்றுக்கொன்று ஒருத்தர் தான் போனார்கள், திருடர்களாகத்தான் இருந்தார்கள் அதிகாரிகளும்.
திருட்டுன்னே பதிவு பண்றீங்களா?
ஆமா, இல்லைன்னா களவாணி என்று சொல்லிட்டு போறேன்.
ஆ. ஆ.
திருட்டு என்கிற வார்த்தையை நான் திரும்ப பெற்றுக் கொள்கிறேன், களவாணி என்று சொல்லி வருகிறேனே, இதுல என்ன உங்களுக்கு வருத்தமாக இருக்கிறது?
ஆ. இல்லை, அதனால வந்து அவங்களோட சொத்துக்கள்லாம் பறிமுதல் செய்யணும் அப்படின்றப்பெல்லாம்
ஆமா, திருடிய சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டியதுதானே அரசினுடைய கடமை. ஆனால் இந்த அரசு செய்யுமா என்பதுதானே கேள்விக்குறி.
இவர் செய்ய மாட்டாரா அவரு?
யாரு எப்படி செய்வாரு?
இப்போ இருக்க முதலமைச்சர். ஏங்க அவர் தான் சொல்றாருங்க, ஊழலுக்கு நான் வந்து நெருப்பு மாதிரி இருப்பேன் அப்படின்னு தான் சொல்றாருல்ல, ஹிட்லர் மாதிரி இருப்பேன்றாருல்ல.
அப்புறம் ஏன் காப்பாத்துற?
யாரை காப்பாத்தினாரு?
செந்தில் பாலாஜியை ஏன் இலாக்காவில் அமைச்சராக வச்சிருக்க?
இதுக்கு அதுக்கும் போய் எப்படிங்க நம்ம முடிச்சு போடுவீங்க?
ரெண்டும் திருட்டு தானே.
ஆ.
நீ தானே செந்தில் பாலாஜி மீது குற்றச்சாட்டு சொன்னாய் அவர் அதிமுக இருக்க போது.
இப்போ நீங்கள் சொல்கிற பார்த்தா அண்ணா திமுகவையும் சொல்றீங்க, எம்ஜிஆரையும் சொல்றீங்க, கலைஞரையும் சொல்றீங்களா என்ன?
இல்லை, கருணாநிதி ஆட்சி காலத்தில் சர்க்காரியா கமிஷன் மீது குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான சத்தியவாணி முத்து, அன்பில் தர்மலிங்கம், நாவலர் நெடுஞ்செழியன், பாவு சண்முகம் இவர்கள் மேலெல்லாம் சர்க்காரியா கமிஷனிலே குற்றச்சாட்டுகள் படிக்கப்பட்டது.
ம்.
அன்பில் தர்மலிங்கத்தை தவிர மற்ற 3 பேரும் அதிமுகவில் எம்ஜிஆரை ஏற்றுக்கொண்டு இணைந்த காரணத்தால் அவர்கள் புனிதராகிவிட்டார்கள். அதைத்தான் ஸ்டாலினும் செய்தார். செந்தில் பாலாஜி திருடன் என்று சொன்னார். செந்தில் பாலாஜி திமுகவுக்கு சேர்ந்தவர் புனிதராகிவிட்டார்.
ஓ,
ரகுபதி திருடன் என்று கருணாநிதி சொன்னார். கருணாநிதி உயிருடன் இருக்கும்போதே ரகுபதி திமுகவை இணைத்து புனிதராகிவிட்டார். அதுதான் இன்றைக்கு செந்தில் பாலாஜி பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து விட்டால் அவர் புனிதராகி விடுவார். ஏதாவது ஒரு மாநிலத்தில் கவர்னர் பதவி கிடைக்கும், இல்லைன்னா துணை முதல்வராவது கிடைக்கும்.
சரிப்பா, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து இந்த அதிகாரிகள்ங்கிறீங்களா நீங்கள்?
ஆமா, அதிகாரிகள் தான் காரணம்.
அப்போ ஆட்சியாளர்களுக்கு அதில் பங்கு இருக்கு.
ஆட்சியாளர்கள் சொல்வதை இவர்கள் கேட்டுக்கொண்டு துணை போகிற காரணத்தினால், திருட்டுக்கு துணை போகிற காரணத்தினால், அந்த திருட்டு அவர்களுக்கும் பங்கு இவர்களுக்கும் பங்கு என்கிற காரணத்தினால் பங்கை யார் பிரித்து கொள்கிறது என்பதிலே உடன்பாடாக என்று பேரும் செய்கிறார்கள்.
ம்.
பழைய பட்டாமியர் கர்ணம் பட்டாமியர் இருந்த காலத்தில் தான் ஏரி புறம்போக்கு, நத்தம் புறம்போக்கு எல்லாம் அவர்களுக்கு தெரியும். அத்துப்படி பக்கங்களை புரட்ட வேண்டிய அவசியம் இல்லை, கோப்புகளை புரட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
இன்றைக்கு கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு எதுவுமே தெரியாது. ஒரே சர்வே எண்ணை எனக்கும் பட்டா தருவார், இன்னொருத்தருக்கும் பட்டா தருவார், உங்களுக்கும் பட்டா தருவார். 3 பேரும் நீதிமன்றத்தில் சென்று நின்று 3 பேருடைய பூர்வீக சொத்துக்களை நிர்மூலமாக்கி கொள்ள வேண்டும், வழக்கறிஞர்கள் திருட வேண்டும், நீதிபதிகள்
நீங்க என்ன போகிற போக்கில் அடிச்சு விட்டு போறீங்க? அப்போ விஓக்கு எதுவுமே தெரியாதா என்ன?
எதுவுமே தெரியாது. இன்றைக்கு இருக்கிற விஏஓக்களுக்கு எதுவுமே தெரியாது.
ம்.
2% கிராம நிர்வாக அலுவலருக்கு தான் முழுமையாக இந்த கிராமத்தை பற்றி தெரியும்.
இவ்வளோ தெரியாத ஆட்களால் தான் வந்து இப்போ இவ்வளோ சிக்கலுங்கிறீங்களா?
ஆமா, ஏற்கனவே கரணமட்டாமணியார் இருந்ததாக அவர்கள் காலத்தில் எந்த கோப்புகளையும் திரட்டுவதில்லை. நான் சென்றால் சுப்பிரமணியன் வருகிறான், முத்தையன் வருகிறான், சுப்பையன் வருகிறான், எதுக்கு வருகிறான் என்று தெரியவில்லை என்று சான்றிதழ் வேணும். 1367 பசலி நம்பர் சான்றிதழ் எடுத்து கூட கையெழுத்து போட்டுருக்கணும். அவன் எதையுமே புரட்ட மாட்டானே கர்ணமட்டாமணியர். அந்த கர்ணமட்டாமணியரை ஒழித்து விட்டு இந்த நாட்டில் திருட்டுக்கு மூல காரணமாக விளங்கியவர் செண்டாங்காடு சோமசுந்தரம் தான். அந்த வருவாய்த்துறை அமைச்சர் தான் கிராம நிர்வாக அலுவலர் என்பதை உருவாக்கியது. கிராம நிர்வாக அலுவலர் தான் எல்லாவற்றுக்கும் திருட்டுகளுக்கு துணை போகிறவர்,
ம்.
இயற்கை வளங்களுக்கு திருடுவதற்கு துணை போகிறவர், கனிம வளங்களை திருடுவதற்கு துணை போகிறவர், ஏரிகளை குளங்களை எல்லாம் நிர்மூலமாக்குகிறவர், ஏரிகளில் குளங்களில் கிராம மக்கள் பயன்படுத்த முடியாமல் மீன் பாசி குத்தகை என்று சொல்லி அந்த தண்ணீரை நாசமாக்குகிறவர்கள், அதற்கு உடந்தையாக இருப்பவர்கள் அனைவரும் அவர்கள் தான் காரணம்.
அப்படின்னு நீங்கள் அதிகாரிகள் பட்டியலை வந்து நிறையா சொன்னீங்கல்ல, முகநூலில் யார் யாரை போடுறீங்க இப்போ?
வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை, நில அளவைத்துறை, பத்திரப்பதிவுத்துறை, மின்வாரியத்துறை, குடிநீர் வடிகால் வாரியத்துறை, வனத்துறை அதிகாரிகள்.
ம். இவங்க தான் இந்த இயற்கை சீற்றல்.
இயற்கை சீரழித்தவர்கள் இவர்கள்தான். இவர்களை வைத்துக்கொண்டு அரசியல்வாதிகள் கபலீகரம் செய்கிறார்கள். அரசியல்வாதிகள் கபலீகரம் செய்வதன் மூலம் இவர்களுக்கு பங்கு கிடைக்கிறது. ஆகவே இவர்களுடைய சொத்துகளும் முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் இந்நாள் மாநில அமைச்சர்கள், இந்திய ஒன்றிய அமைச்சர்கள் உடைய சொத்துக்கள் அனைத்தையும் பறிமுதல் செய்தாலே இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகையை பல மடங்கு வழங்க முடியும். 1 லட்சம் ரூபாய் கட்டணம் போய்விட்டதா? ஒரு நபருடைய ஆடு 27 ஆடுகள் போய்விட்டு, 27 ஆடுகளின் மதிப்பு 90,000 ரூபாய். அதே போல் 5 பங்கு தொகையை கொடுக்கலாம். இவர்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்தாலே அந்த நபருக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் மரக்கிளை 1.5 நாட்கள் இருந்திருக்கிறார், 37 மணி நேரம் இருந்திருக்கிறார் கிளையில. Social Democratic Party of India கட்சியை சார்ந்தவர்கள் தான் அவர்களை காப்பாற்றினார், வேறு எவனும் காப்பாற்றவில்லை.
இப்போ இதுக்கு தீர்வாக வந்து அவங்கள்ட்ட இருந்து எல்லாத்தையும் அபகரிக்கணுங்கிறீங்களா?
எல்லாவற்றையும் பறிமுதல் செய்து நாட்டுடைமையாக்கி நாட்டு மக்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும்.
நீங்கள் அது போல் சொல்றீங்கன்னா ஏற்கனவே இருந்த நல்ல அதிகாரிகளும் இருந்தாங்கன்னு சொல்கிறீங்கல்ல,
நான் திருடிய அதிகாரிகளை பட்டியல் விட வேண்டும்.
அந்த பட்டியல்
அரசிடம் இருக்கிறது. நீதிபதி தீர்ப்பளிக்கிறார். நீர்நிலைகளை பாதுகாக்கணும். எங்கே போய் பாதுகாக்கிறது? உன்னை இடத்தை கிளம்பிட்டு உன் இடத்தை இடிச்சாதான் பாதுகாக்க முடியும். அந்த நீதிமன்ற கட்டிடத்தை இடிக்கப்பட வேண்டும். உலக நேரையாக மாற்றம் செய்ய வேண்டும். வள்ளுவர் கோட்டம் மாற்றம் செய்ய வேண்டும்.
அப்போ இதுல வந்து திமுக, அண்ணா திமுக இந்த கட்சிகளை மீறி அதிகாரிகள் நிற்கிறாங்க அந்த இடத்துல.
அதிகாரிகள் தான் காரணம் இவர்களுக்கு.
நல்லது நல்லது.
இன்னும் சொல்ல போனால் காமராஜர் ஆட்சியை தான் மீண்டும் சொல்ல வேண்டும். இதுக்கு சம்பந்தமில்லாத செய்தியாக இருந்தாலும் கூட தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி எப்படி வந்தது என்று எவருக்கும் தெரியாது. கோயம்புத்தூர் ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரி ஆரம்பிக்கிறேன் என்று அரசிடம் விண்ணப்பிக்கிறார். சுகாதாரத்துறை, கல்வித்துறை, நிதித்துறை மூன்றும் ஒப்புதலை அளித்து விட்டது. முதலமைச்சர் இறுதியாக கையெழுத்திட வேண்டும். முதலமைச்சர் மேசைக்கு செல்கிறது. இந்த மூன்று துறை அதிகாரிகளையும் கூப்பிட்டு வந்து கடிந்து கொள்கிறார். மனிதன் உயிரோடு விளையாடுவதா? தனியார் மருத்துவக் கல்லூரி ஆரம்பிக்கலாமா? அனுமதி மறுக்கிறேன் அந்த கோப்பில் எழுதிவிட்டு தஞ்சையில் இந்த ஆண்டு மருத்துவக் கல்லூரி துவங்கப்படுகிறது என்று சொன்னார். அதிகாரிகள் என்ன செய்தார்கள்? அவனிடம் காசு வாங்கி கொண்டு செய்தார்கள். மறுக்கப்பட்டதா இல்லையா? அதே போல ஆர் வெங்கட்ராமன் தொழில் புரட்சி செய்தார் செய்தார் என்பது ஆர் வெங்கட்ராமன் தொழிற்சும் புரட்சி செய்யவில்லை. தொழிற்சாலை வரக்கூடாது என்று விரும்பியவர் ஆர் வெங்கட்ராமன். BHLக்கு இடமில்லை என்று சொல்லிவிட்டான். பூகோளம் தெரியுமா என்று அதிகாரிகளை கூப்பிட்டு வைத்து காமராஜர் கடிந்து கொண்டார். IAS படித்த மெத்த படித்த அதிகாரிகள் அல்லவா அவர்கள். பூகோளம் படித்தீர்களா மனிதர் தெரியுமா என்று கேட்டார். எல்லாம் திரு திருன்னு நினைத்தார். இந்த தொழிற்சாலை வர வேண்டுமானால் என்ன அவசியம் தேவை? சாலை வேண்டும், போக்குவரத்து வேண்டும், மின்சாரம் வேண்டும், தண்ணீர் வேண்டும், இடம் வேண்டும். இது இல்லையா தமிழ்நாட்டில்? திருச்சியிலிருந்து தஞ்சையை நோக்கி செல்லுங்கள், எவ்வளவு இடம் இருக்கிறது பாருங்கள். அதுதான் BHL தொழிற்சாலை.
ம்
அதிகாரிகள் என்ன செய்தார்? அதிகாரிகள் பேச்சை கேட்டிருந்தால் வந்திருக்குமா? இதுதான் உதாரணம்.
ம். சரிண்ணா. அண்ணன் வந்து இப்போது சொன்னதில் கடுசாக சில வார்த்தைகள் இருந்தாலும் ஆனால் கடமைக்காக அண்ணன் பேசுகிறாங்க, அது அத்தனையும் உண்மை. அதை பார்க்குற நீங்களும் சொல்லுங்கள், உங்கள் கருத்துக்களை வந்து போடுங்க. இது வந்து எதுவும் மறுப்பு இருந்தாலும் நீங்கள் அந்த கருத்துக்களை போடுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம்.